இந்த யூனிவர்ஸில் நம்ம மட்டும்தான் இருக்கோமா? நம்ம எப்படி இங்கே வந்தோம்? இங்கே உயிர்கள்லாம் எப்படி உருவாயிருக்கும்? முதல்ல உயிர்னா என்ன? நம்ம மில்கி வே Galaxy லேயே பில்லியன்ஸ் ஆஃப் பிளானட்ஸ் இருக்குது. அதில் நிறைய பூமியோட அளவுலேயே இருக்குது. அங்கெல்லாம் உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவ்வளோ தூரத்தில் இருக்க அந்த பிளானட்ஸ்லலாம் உயிர்கள் இருக்குமாங்கிறத நம்ம எப்படி இங்கேருந்து தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம பூமியில் பார்க்குற உயிர்கள் மாதிரி தான் ஸ்பேஸ்லேயும் இருக்குமா? இல்லை அங்கே வேறு மாதிரியான உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு பிளானட்ல எவ்வளோ சீக்கிரமாக லைஃப் உருவாக முடியும்? அப்படியே உருவானாலும் அது எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும்? எப்படி மற்ற பிளானட்ஸ்லலாம் லைஃப் இருக்க முடியும்னு நம்ம சொல்கிறோம்? வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட விண்வெளி பயணம், விடைகளை தேடி. என்ன மாதிரியே ஸ்பேஸ்னால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சூரியனை தாண்டி இருக்க மற்ற நட்சத்திரங்கள்லாம் கிரகங்களால் நிரம்பி இருக்குது. இந்த பிளானட்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸில் இருந்தாலும் பூமி சைஸ்லேயே இருக்க மாதிரி பிளானட்ஸ் நிறையவே இருக்குது. உடனே நம்ம மனசில் என்ன கேள்வி வரும்? இங்கெல்லாம் உயிர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா? நம்ம மில்கி வே Galaxy யில் உயிர்கள் நிரம்பி இருக்கலாம், நம்ம தான் இன்னும் கண்டுபிடிக்கல. இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு கேள்வி, உயிர் அப்படின்னா என்ன? லைஃப்னு நம்ம எதை சொல்கிறோம்? லைஃப்பை ஒரு கெமிக்கல் சிஸ்டம்னு சொல்லலாம். இந்த சிஸ்டம் Energy யை யூஸ் பண்ணும், வளரும், ரீப்ரொடியூஸ் பண்ணும், ஓவர் the time எவால்வும் ஆகும், சுற்றி இருக்கிற என்வாயன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பரிணமிக்கும், அதுக்கிட்ட இருக்க இன்ஃபர்மேஷனை நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்ணும். இதெல்லாம் இருந்தால் தான் அதை நம்ம ஒரு உயிர் அப்படின்னு சொல்கிறோம். சூரிய ஒளியை தேடி போகிற செடியாக இருக்கலாம், இல்லை கூடு கட்டிட்டு இருக்க ஒரு பறவை, இல்லை ரொம்ப சின்னதாக இருக்க ஒரு பாக்டீரியா, இது எல்லாமே தன்னை சுற்றி இருக்கிற என்வாயன்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது, சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி பரிணமிக்குது. அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். பூமியில் இருக்க உயிர்களை பற்றி படிக்கிறது தான் பயாலஜி. நம்ம இதை மற்ற பிளானட்ஸ்க்கு, காமெட்ஸ்க்கு, ஸ்பேஸில் இருக்க மற்ற பொருட்களுக்கு கொண்டு போகும்போது தான் இதுக்கு ஒரு புது பெயர் கிடைக்குது. அதுக்கு பேர் தான் ஆஸ்ட்ரோபயாலஜி. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள் பூமி தான். இங்கே இருக்கிற உயிர்களை ஸ்டடி பண்ணுறது மூலமாக எந்த மாதிரியான உயிரினங்களை நம்ம தேடி போகிறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். நமக்கு தெரிஞ்ச இந்த லைஃபை life as we know it அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உயிரினங்களை தான் நம்ம இப்போ தேடி போகிறோம். நமக்கு தெரிஞ்ச உயிர்கள் கார்பனை பேஸ் பண்ணி இருக்கு, நீரை ஆதாரமாக கொண்டிருக்கு, டிஎன்ஏ ஆர்என்ஏ போன்ற புரோட்டீன்களால் உருவாயிருக்கு. இதை தாண்டி ஆனால் சயின்டிஸ்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, வேற மாதிரியான உயிர்கள் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கு. அந்த மாதிரி உயிர்களை பார்த்தா கூட நம்மளால கண்டுபிடிக்க கூட தெரியாது. அந்த மாதிரியான உயிர்கள் கூட வேற இடத்துல இருக்கலாம். பூமியில எந்த மாதிரி இடங்கள்ல உயிர்கள் இருக்குன்னு பார்த்தா, ரொம்ப ஹாட்டஸ்ட் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து ரொம்ப கோல்டான டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட உயிரினங்கள் இருக்கு. இந்த மாதிரி உயிரினங்களை எக்ஸ்ட்ரீமோஃபைல்ஸ் அப்படின்னு சொல்றோம். சாதாரணமாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் மாதிரி இல்லாமல் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்ல கூட நம்மளால உயிர்களை பார்க்க முடியுது.
இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ் தான் space இல் நிறைய இடத்துல இருக்கே, அப்போ அங்கெல்லாம் கூட உயிரினங்கள் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. பூமியிலேயே நினச்சி பார்க்க முடியாத கார்னர்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸில் இருக்கக்கூடிய இந்த உயிரினங்களை ஸ்டடி பண்ணுறது மூலமாகவும், பூமி உருவான புதுசில் இல்லை பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே இருந்திருக்கக்கூடிய உயிரினங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது மூலமாகவும் space இல் உயிர்களை தேடுறதுக்கு இந்த ஆராய்ச்சிகள்லாம் உதவியாக இருக்குது. அதனால் சயின்டிஸ்ட்ஸ் பூமியை போல இருக்க மற்ற எக்ஸோ பிளானட்ஸை ஆராய்ச்சி பண்ணும்போது அதோட அட்மாஸ்பியரில் ஆக்சிஜனை போன்ற மாலிக்யூல்ஸ் இருக்கா அப்படிங்கிறத தான் தேடுவாங்க. இந்த மாதிரி மாலிக்யூல்ஸ்க்கு பேர் தான் பயோமார்க்கர்ஸ் ஆர் பயோ சிக்னேச்சர்ஸ் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எக்ஸோ பிளானட்ஸ் எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ இருக்குது. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹபிள் டெலஸ்கோப்போட ரொம்ப ஃபேமஸான டீப் ஃபீல்டு இமேஜ் அப்படிங்கிற ஃபோட்டோவை பார்க்கும்போது அதில் ஆயிரக்கணக்கான கேலக்சிஸை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஒவ்வொரு கேலக்சிஸ்லேயுமே 100 பில்லியன் பிளானட்ஸ் இருக்குது. அதில் எத்தனை பிளானட்ஸில் உயிர்கள் இருக்க முடியும்? சரி, ஒருவேளை பூமியவே நம்ம தூரத்துலேருந்து ஒரு டெலஸ்கோப்பில் பார்க்குறோன்னு வச்சுக்கலாம். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது இங்கே நிறைய உயிர்கள் இருக்குன்னு? அந்த மாதிரி ஒரு சினாரியோ தானே. தூரத்துலேருந்து நம்ம நிறைய பிளானட்ஸை பார்க்குறோம், ஆனால் அங்கே உயிர்கள் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஒரு பிளானட் அலைவாக இருக்காங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம பூமியை இவ்வளோ வருடங்களாக ஸ்டடி பண்ணதை வச்சு இந்த மாதிரி ஒரு ராக்கி பிளானட் இருந்தால் அதோட கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச உயிர்கள் வாழணும்னா நீர் கண்டிப்பாக அந்த இடத்துல லிக்விட் ஃபார்மில் இருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஏரியாவை தான் நம்ம ஹேபிட்டபிள் ஜோன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல நீர் ஆவியாகாமல் லிக்விட் ஃபார்மில் இருக்கணும். அப்போ ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப குளிர் இருந்தால் நீர் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரியாகவும் இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஏரியாவை தான் நம்ம ஹேபிட்டபிள் ஜோன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சூரிய குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சூடாக இருக்கிற வீனஸ் இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப குளிர்ந்து இருக்கிற Mars இருக்கிற இடம் வரைக்கும் ஹேபிட்டபிள் ஜோனில் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் பிளானட்டோட சைஸும் ரொம்ப முக்கியமான விஷயம், அங்கே உயிர்கள் வாழ முடியுமா இல்லையாங்கிறதுக்கு. ஏன்னு கேட்டால் அந்த பிளானட்டுக்கு Gravity நிறைய இருந்தால் தான் அட்மாஸ்பியரை தக்க வச்சுக்க முடியும். அட்மாஸ்பியர் இல்லைன்னா உங்களுக்கே தெரியும் என்ன நடக்கும்னு. சன்லைட் டேரெக்டாக என்டர் ஆகும், யூவி ரேஸ்லாம் ரொம்ப நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக அந்த பிளானட்டுக்கு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம Moon ஐயே எடுத்துக்கலாமே, அது ஹேபிட்டபிள் ஜோனில் தான் இருக்குது. நமக்கு கிடைக்கக்கூடிய சன்லைட் அதுக்கும் தான் கிடைக்குது. இருந்தாலும் அதுக்கு வளிமண்டலமே இல்லை. அதனால அங்கே ப்ராப்பரான டெம்பரேச்சர் இல்லை, க்ரீன் ஹவுஸ் கேஸஸ்லாம் அங்கே இல்லை. ஸோ இந்த மாதிரி அட்மாஸ்பியர் ஒரு பிளானட்டுக்கு ரொம்ப முக்கியம், அதில் உயிரினங்கள் வாழறதுக்கு. இருந்தாலும் நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக ஹேபிட்டபிள் ஜோனில் மட்டும்தான் உயிர்கள் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. அதுக்கு ஒரு மாற்று கருத்தாக தான் யூரோப்பா மாதிரியான நிலவுகளில் கூட நம்ம அடியில் சப்சர்ஃபேஸ் ஓஷன் இருக்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நமக்கே தெரியும். அது ஏற்கனவே நம்ம யூரோப்பா கிளிப்பர் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். இதே மாதிரி சாட்டனோட நிலவுகளான என்செலாடஸ் மற்றும் டைட்டன் இந்த நிலவுகள்லையுமே இப்போ ஆராய்ச்சிகள் நடக்குது. ஏன்னா இங்கெல்லாம் வேறு ஃபார்மில் ஹீட் கிடைக்கிறதுனால அங்கே லிக்விட் ஃபார்மில் வாட்டர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சோலார் சிஸ்டம்லேயே வேறு வேறு இடங்கள்லையும் நம்ம தேடிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி பார்த்தா 1990ஸ்லேருந்தே நம்ம சூரியனை தாண்டி மற்ற நட்சத்திரங்களுக்கும் பிளானட்ஸ் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம். ஆனால் இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த பிளானட்ஸோட அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, அதோட காம்போசிஷன் எப்படி இருக்குது, பிளானட் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது, இது எல்லாத்தையும் நம்மளால் டைரெக்டாக மெஷர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது தான் நிறைய இன்டைரக்ட் மெத்தட்ஸ் நம்மளுக்கு உதவுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் மெத்தடுக்கு பேர் டிரான்சிட் மெத்தட். ஒரு ஸ்டாருக்கு முன்னாடி அதோடைய பிளானட் வரும்போது அந்த Star லைட்டை அது சின்னதாக பிளாக் பண்ணும். அப்படி பிளாக் பண்ணும்போது எவ்வளோ ஃப்ராக்ஷன் ஆஃப் Light பிளாக் ஆகுதுங்கிறத வச்சு அந்த பிளானட்டோட சைஸை ஏறக்குறைய நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஸ்டாரோட பிரைட்னஸ் குறையிறத வச்சு அந்த பிளானட்டோட சைஸை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சின்ன பிளானட்டாக இருந்தால் அந்த பிரைட்னஸ் கொஞ்சமாக டிப் ஆகும். பெரிய பிளானட்டாக இருந்தால் அந்த பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் நிறைய டிப் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். சரி, இந்த மெத்தடை வச்சு அந்த பிளானட்டோட சைஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. வேற என்ன கண்டுபிடிக்க முடியும்? ரேடியல் வெலாசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மெத்தட் மூலமாக இந்த பிளானட் தன்னோட Star மேலே ஏற்படுத்துகிற தாக்கத்தை நம்மளால ஸ்டடி பண்ண முடியும். இதை வச்சு இந்த பிளானட்டோட மாசை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட சைஸும் மாசும் தெரிஞ்சதுனால இப்போ அந்த பிளானட்டோட டென்சிட்டியவும் கண்டுபிடிக்க முடியும். ஒரு பிளானட்டோடைய டென்சிட்டியை தெரிஞ்சுக்கிறது மூலமாக அது எதால உண்டாயிருக்கு, பாறைகளால் நிரம்பி இருக்கா பூமியை போல, இல்லை ஜூபிட்டர் சாட்டனை போல வாயுக்களால் நிறைஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஒரு எக்ஸோ பிளானட்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா அதோட அட்மாஸ்பியரை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதோட ஸ்டாருக்கு முன்னாடி ஒரு பிளானட் பாஸ் ஆகும்போது அந்த Star Light அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர் வழியாக பாஸ் ஆகி நம்மக்கிட்ட வரும். அந்த லைட்டை ஸ்டடி பண்ணுறது மூலமாக அந்த அட்மாஸ்பியரில் என்னென்ன மாலிக்யூல்ஸ் இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு மாலிக்யூலும் இல்லை ஒரு ஆட்டம்னு வச்சுக்கலாம், அது பர்டிகுலர் வேவ் லென்த்தை தான் வந்து அப்சர்வ் பண்ணும். அதோட ஸ்பெக்ட்ரமில் சில வேவ் லென்த்ஸ் மட்டும் மிஸ் ஆகுறதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த டார்க் பேண்ட்ஸை ஸ்டடி பண்ணுறது மூலமாக அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியரில் எந்தெந்த கேசஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்படி தான் அந்த பிளானட்டோட கெமிக்கல் மேக்கப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதையும் தாண்டி அந்த அட்மாஸ்பியர் எவ்வளோ டீப்பாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு ஒரு டெக்னிக் இருக்குது. நம்ம ஒரே ஒரு வேவ் லென்த்தில் ஸ்டடி பண்ணாதான் அங்கே என்னென்ன கேசஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் டிஃப்ரெண்ட் வேவ் லென்ஸை ஸ்டடி பண்ணுறது மூலமாக அந்த ஒவ்வொரு கேஸஸும் எவ்வளோ டீப்பாக அங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில வேவ் லென்ஸில் அப்சார்ப்ஷன் ரொம்ப நிறைய நடக்கும். அப்போ அந்த பிளானட்டோட சைஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுற மாதிரி நமக்கு தெரியும். இந்த மாதிரி வெவ்வேறு வேவ் லென்த்தில் அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியரை ஸ்டடி பண்ணுறது மூலமாக அங்கே அட்மாஸ்பியர் இருக்கா இல்லையா, டீப்பாக இருக்கா இல்லையா, பூமியை போல இருக்கா, இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை வச்சு நம்ம இங்கிருந்தே அந்த பிளானட்டோட டீட்டெயில்டு பிக்சரை கண்டுபிடிக்க முடியும். இது வரைக்கும் ஸ்டடி பண்ணதை வச்சு விதவிதமான அட்மாஸ்பியர்ஸ் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாட் ஜூபிட்டர்ஸையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். WASP-19b அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு பிளானட் தான். இது மெர்க்குரியோட ஆர்பிட்டுக்கும் உள்ளே இருக்கிற மாதிரி ரொம்ப சின்னதாக ஒரு ஆர்பிட்டில் தன்னோட ஸ்டாரை சுற்றி வருது.
இதோட அட்மாஸ்பியரில் ரொம்ப பாய்சனஸான ஹைட்ரோ கார்பன்ஸ் கூட இருக்குது. மீத்தேன், ஹைட்ரஜன் சைனைட் போன்ற எலிமெண்ட்ஸும் இங்கே பார்க்க முடியுது. இதை தவிர ரொம்ப கோல்டான வாட்டர் வேப்பர் நிறைஞ்ச எக்ஸோ பிளானட்ஸை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ரீசெண்டாக K2-18b அப்படின்னு ஒரு பிளானட்ல டைமெத்தைல் சல்ஃபைடு இருக்கிறதா இது ஒரு பயோமார்க்கராக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு எவிடன்ஸை NASA வெளியிட்டிருந்தாங்க. இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. உடனே நம்ம ஏலியன் லைஃப் ஃபார்ம்லாம் கண்டுபிடிச்சிட்டோமா இப்படியெல்லாம் எல்லாரும் பேசினாங்க. பட் அது வந்து ஒரு ஏலியன் லைஃப் ஃபார்ம்னு சொல்ல முடியாது. அங்கே லைஃப் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி இருக்கிறதா தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ பூமியில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த டைமெத்தைல் சல்ஃபைடு அப்படிங்கிறது சின்ன சின்ன மைக்ரோப்ஸ், நுண்ணுயிர்கள்லாம் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு காம்பவுண்டாக இருக்குது. இந்த மாதிரி அங்கேயும் நுண்ணுயிர்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பாக தான் இதை பார்க்கணுமே தவிர பெரிய லெவலில் எதுவும் இப்போதைக்கு அது ஒரு டிஸ்கவரி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இதை ஃபர்தராக ஸ்டடி பண்ணுறது மூலமாக அங்கே எந்த அளவுக்கு இந்த காம்பவுண்ட் இருக்குது, இதை தவிர வேற ஏதாவது காம்பவுண்ட்ஸ் இருக்கா, இந்த மாதிரி இன்னும் நிறைய எவிடன்ஸ் கிடைக்க கிடைக்க அங்கே வேற ஏதாவது உயிரினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பிளானட் பூமியிலிருந்து 124 Light இயர்ஸ் தொலைவில் இருக்குது. அங்கேருந்து ஒளி புறப்பட்டா நம்மளை வந்து அடையறதுக்கு 124 வருடங்கள் ஆகும். இந்த K2-18b அப்படிங்கிற பிளானட் பூமிக்கும் நெப்டியூனுக்கும் நடுவில் ஒரு சைஸில் இருக்குது. இந்த மாதிரி சைஸில் நம்ம சோலார் சிஸ்டமில் ஒரு பிளானட் கிடையாது. அதே மாதிரி இங்கே லிக்விட் ஃபார்மில் நீர் இருக்கிறதுக்கான ஒரு இடத்துல தான் இந்த பிளானட் இருக்குது. அதோட ஸ்டார்லேருந்து கரெக்டாக அந்த ஹேபிட்டபிள் ஜோன்ற இடத்துல தான் இருக்குது. அதனால தான் சயின்டிஸ்ட் இந்த மாதிரி பிளானட்ஸாக சூஸ் பண்ணி செக் பண்ணுறாங்க, இங்கே ஏதாவது பயோ சிக்னேச்சர்ஸ்லாம் கிடைக்குமான்ட்டு. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராஸ்பெக்டாக இருக்குது. நம்ம ஏன் ஆக்சிஜன், மீத்தேன் போன்ற சில கேஸஸ் பயோமார்க்கர்ஸ்ன்னு சொல்கிறோம்னா, இந்த கேஸஸ்லாம் கொஞ்சம் ஹைலி ரியாக்டிவாக இருக்கிறதுனால நிறைய அளவில் ஒரு அட்மாஸ்பியரில் இதால் தங்கவே முடியாது. space இல் எஸ்கேப் ஆகி போயிட்டே தான் இருக்கும். இல்லை மற்ற காம்பவுண்ட்ஸோட ரியாக்ட் ஆகி இது வேற மாதிரி ஒரு புதுவிதமான காம்பவுண்ட்ஸ்லாம் உருவாகிடும். இந்த கேஸஸ் எல்லாம் உற்பத்தி செய்யறதுக்கு வேற ஒரு சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது அட்மாஸ்பியரில் தங்க முடியும். இப்போ பூமியை எடுத்துக்கிட்டாலும் இங்கே நிறைய உயிரினங்கள் இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இங்கே இருக்க பிளான்ஸ் எல்லாம் நிறைய ஆக்சிஜனை வெளிவிடுது. இப்போ இதனால தான் நம்மளோட அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் நிறைஞ்சிருக்கு. இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லைன்னா சீக்கிரமாகவே இந்த ஆக்சிஜன்லாம் வேறு ஏதாவது காம்பவுண்ட்ஸ் கூட கலந்து இல்லைனா space உக்கே போயிருக்கும். இந்த அட்மாஸ்பியரை தக்க வச்சுட்டு இருக்கிறது இங்கே இருக்கிற உயிரினங்கள் தான். அந்த மாதிரி மற்ற பிளானட்ஸ்லையும் அந்த அட்மாஸ்பியரில் ஆக்சிஜனோ மீத்தேனோ இந்த மாதிரி ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ்லாம் தக்க வச்சுட்டு இருக்கணும்னா அங்கே உயிர்கள் இருந்தால் மட்டும்தான் அது முடியும். அதனால தான் நம்ம இது எல்லாத்தையும் பயோமார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பில்லியன்ஸ் ஆஃப் பிளானட்ஸில் உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் நம்மளால இன்னும் ஒரு மைக்ரோபியல் லைஃப்பை கூட கண்டுபிடிக்க முடியல. நுண்ணுயிர்களை கூட எங்கேயும் நம்ம இன்னும் சாலிடாக கண்டுபிடிக்கல. இதுக்கு காரணம் இந்த Universe இவ்வளோ பெருசாக இருக்கிறது தான். ப்ளஸ் எல்லா ஸ்டார்ஸும் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியல. எப்போவாது இதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பூமி உருவாயிட்டு இருந்த புதுசில் யாராவது டெலஸ்கோப் மூலமாக நம்ம பூமியை ஆராய்ச்சி பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ அவங்களால பயோமார்க்கர்ஸை பார்த்துருக்க முடியுமா? அந்த காலகட்டத்தில் ஆக்சிஜனே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் நம்ம அட்மாஸ்பியரில். அந்த மாதிரி இப்போ நம்ம பார்க்குறப்ப மற்ற பிளானட்ஸ் எல்லாம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்றது கூட நமக்கு தெரியாது. அதனால டைமிங்கும் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம எந்த மாதிரி நேரத்தில் எந்த பிளானட்ஸை பார்க்குறோம், அந்த பிளானட்ஸ்லாம் இப்போ தான் உருவாச்சா இல்லை உருவாகி பல பில்லியன் ஆண்டுகள் ஆச்சா, அப்போ பல பில்லியன் ஆண்டுகள் ஆனால் தான் அங்கே உயிர்கள் வர முடியுமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த வீடியோவில் பொதுவாக லைஃப்பை பற்றியும் இதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம், பயோமார்க்கர்ஸ் இதை பற்றிலாம் மட்டும்தான் நம்ம பேசணும். இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதான் நம்ம இன்டெலிஜென்ட் லைஃப்பை கண்டுபிடிக்கிறது. கண்டிப்பாக நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம். இன்டெலிஜென்ட் சிவிலைசேஷன்ஸ்லாம் வேற எங்கேயாவது இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இன்டெலிஜென்ட் சிவிலைசேஷன்ஸ்லாம் இருந்தாலும் நம்மள ஏன் அவங்க இன்னும் கண்டுபிடிக்கல, இல்லைனா நம்ம ஏன் அவங்கள இன்னும் கண்டுபிடிக்கல? இதையும் நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் பண்ணுங்கள். space ஐ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம Spacetime.